அம்மா வாங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா?
ஹாய் செல்லம்ஸ், பார்க்கலாமே வாங்க. காலையில் குடிக்கிறதுக்கு டீ,
ம்
அதுக்கப்புறம் சுட சுட சோறு,
சூப்பர்
சிறுகீரை கடையல். சிறுகீரை கடையல் பண்ணிட்டு
கலர்ஃபுல்லாக இருக்கே.
வாழைக்கருவாடு வறுவல். இந்த சிறுகீரை கடையலுக்கும் வாழைக்கருவாடுக்கும் எப்படி இருக்கும்?
வாழைக்கருவாடு செம்ம காம்போ.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்ல.
ம்
கொஞ்சம் பழையது இருக்குது, சோறு கொஞ்சம் நிறைய வடிச்சிட்டேன். இது ரெண்டையும் வச்சு காலையில் மதியத்துக்கு சாப்பிட்டுக்கலாம். இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல் இன்னைக்கு. அப்பாவும் நானும் சேர்ந்து வேற லெவலில் சமைச்சிட்டோம். விரும்பின மாதிரி சாப்பிட போகிறோம். இன்னைக்கு ஒரு கூடி செல்லக்குட்டி ஸ்வீட்டில் டிஃபன் என்ன லஞ்ச் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னடா பூஜாஸ் கிச்சனில் ஒரு 2-3 நாளாக வீடியோஸ் வரலையேன்னு பார்த்துட்டு இருப்பீங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டீங்க. ஒன்றும் இல்லை, நம்ம பூஜா குட்டி கொஞ்சம் சில்லற வாரின்னு வந்துட்டாங்க. காலேஜ் போயிட்டு வரும்போது கொஞ்சம் நிறையவே வாரின்னு வந்துட்டாங்க. முட்டியில நல்லா 1 ரூபா காயின் அளவுக்கு தேய்ச்சின்னு போயிடுச்சு. தொடையில 2 1 ரூபா காயின் தொடையில, அதுக்கப்புறம் இங்க இங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சிராய்ப்புகள்.
முட்டிலே 2 ரூபாய் காயின், கால்ல
குழந்தைக்கு உடம்பு பூரா அப்படியே குமுறி வச்ச மாதிரி ஆயிடுச்சு. நல்ல வேளை ஹெல்மெட் போட்டுட்டு இருந்தாங்க, அதனால வந்து வேற ஒன்றும் இல்லை, குழந்தை இதோட தப்பிச்சுது.
ஹெல்மெட் போடலன்னா கண்டிப்பாக மூஞ்சி முகரெல்லாம் அடி வாங்கியிருப்பேன்.
நல்லா பேந்து இருப்போம் குழந்தைக்கு. ஆனா அந்த ஹெல்மெட் ஏன்னா ஜல்லியில வாரி விட்டுடுச்சு. ஒன்றும் இல்லை, ஜல்லி இருக்குது, அதுல வந்து ஸ்பீட் கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. அவங்களையும் மீறி ஸ்கிட் ஆயிட்டு
ஸ்பீட் கண்ட்ரோல் பண்ணி பிரேக் அடித்தேன். ஒரு ஃப்ளோவில் வந்து ஃப்ரண்ட் பிரேக் அடிச்சிட்டு இருக்கேன்.
விழுந்துட்டாங்க. இது சின்ன சின்ன கவனக்குறைவு தான், இருந்தாலும் உஷாரா போகணும்ப்பா. இன்னைக்கு இருக்க காலகட்டத்துக்கு நம்ம மேல தப்பே வேணாம். எதிர்க்க வரவன் சரியில்லைன்னா கூட தான் நம்மளுக்கு ஏதாவது ஆகும். ஆனா
என்னோட நல்ல நேரம் எலும்புக்கு ஒன்றும் ஆகலை.
முருகனுக்கு வந்து நன்றி. பூஜா குட்டியை விரும்புற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அவங்களோட ஆசீர்வாதங்கள். அதனாலதான் இந்த மட்டும் போச்சு. அவங்க எல்லாருக்கும் பூஜா குட்டி பூஜா குட்டின்னு ஆசையா கமெண்ட் பண்ணுவீங்க பாத்தீங்களா, அது அவங்க அந்த மாதிரி நல்ல உள்ளங்களால தான் வந்து பூஜா குட்டிக்கு இந்த அடியோட தப்பிச்சுது. பூஜா குட்டி நல்லா இருக்கா, வேற ஒன்றும் இல்லை. சரி, அந்த காயம் ஆடுறதுக்கு எப்படியும் ஒரு வாரம் 10 நாள் ஆகும். அது குழந்தைக்கு ரொம்ப வலியா இருக்குது. டீ பேக்ட் ஆயின்மெண்ட், அதுக்கப்புறம் டிடி இன்ஜெக்ஷன் போட்டாச்சு, அப்புறம் இன்னொன்றுமா ஆன்டிபயோட்டிக்கா அதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
டிடி ஸ்ப்ரே ஆன்டிசெப்டிக்.
அதனால ஒன்றும் ஆன்டிசெப்டிக் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் டூ வீலரில் போகும்போது கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டு போங்க. அதுதான் பூஜா குட்டியை இன்னைக்கு வந்து காப்பாற்றி இருக்குது.
ம்
அதனால கண்டிப்பாக நாங்கள் வந்து சின்ன சின்ன குட்டி தூரம் அந்த தெருவுக்குள்ளேயே போகிறதால தான் ஹெல்மெட் போட மாட்டேன். மற்றபடி எங்கேயாவது லாங்காக போனோம்னா கண்டிப்பாக போட்டுப்போம்.
அதுக்கும் போட்டுட்டு தான் போகணும்.
ஆமாம், கண்டிப்பாக போட்டுட்டு தான் போனோம். அப்புறம் என்னது, அதோட பூஜா குட்டி பயந்துடல.
ம்
அடுத்த நாளே காலேஜ் போகிறேன்னு சொன்னாங்க. நான் தான் சொன்னேன், இல்லை காயம்லாம் வந்து வலிக்கும், உடம்பு வலிக்கும்,
ஃப்ராங்காக சொன்னேன்னா பேண்ட்டு போட முடியல.
அதனால தான் சரி வேண்டாம், ஒரு வாரம் குழந்தைக்கு ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜில் இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. பயந்துடக்கூடாது, கீழே விழுந்துட்டோம் அடுத்தது நம்ம வண்டியே எடுக்கிறது பயப்படக்கூடாது எப்பவுமே.
ம்
அதெல்லாம் நடக்கிறது சகஜம்.
இது கூட பரவாயில்லம்மா, விழுந்துட்டேன். சரி என்னால் போக முடியுமான்னு நினச்சி அங்கேயே உட்காந்துட்டு இருக்கேன். ஓகே பக்கத்தில் இருக்க ஒரு ஆண்டி நான் கூப்பிட்டு போய் விடுறேம்மா அப்படின்னாங்க. இல்லை இல்லை ஆண்டி, நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு நானே பொறுமையாக போயிடுறேன்ட்டு அப்படியே எரியுது, என்னால் முடியல. பரவாயில்ல, இருந்தாலும் ஒரு ஃபோர்ஸாக வண்டி ஓட்டிட்டு வீட்டுக்கு போயிடணும், வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அதனால தான் வந்து சொல்கிறேன், நீங்களும் தைரியமாக இருங்க. இதெல்லாம் நடக்கும், சின்ன சின்ன இதெல்லாம் சொல்லிட்டு அதுக்காக மனசு தளர்ந்துடக்கூடாது, வண்டி எடுக்கிறதுக்கு பயப்படக்கூடாது. அதுக்கப்புறம் இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் செல்லங்களா. வாழ்க வளத்துடன், எப்போதும் மகிழ்ச்சியா நிம்மதியா சந்தோஷமா இருங்க. இருக்கிறது ஒரு லைஃப், எப்பவுமே சந்தோஷமா இருப்போம். அப்புறம் நம்மளோட இயற்கை சந்தை பொருட்கள் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் சென்ட் பண்றேன். கால் பண்ணாதீங்க செல்லங்களா, வாட்ஸ்அப் வாங்க, நான் டீட்டெயில் சென்ட் பண்றேன்.
Spread positivity, love you all. எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டடா, பாய்.
பாய்.